வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை விட்டு மகிழ்ச்சி மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கிறேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது மிகவும், அதாவது ஒரு புனித தலத்திலிருந்து மீட்கப்படுகின்ற உடல்கள், ஆலயத்தின் அடியிலே தாக்கப்பட்டிருக்கின்ற பெண்களது உடல்கள், மானபங்கப்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட பெண்களது உடல்கள், அதிர்ச்சி தருகின்ற பல்வேறுபட்ட விடயங்கள். நாலாயிரத்துக்கு மேற்பட்ட பெண்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். இவை தொடர்பான விவரங்களைத்தான் இன்றைய காணொலியிலே பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வரலாம். கர்நாடகா மாநிலத்தில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலயம், சிவபெருமானை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கின்ற தர்மஸ்தலா வஞ்சிநாதன் ஆலயம். இந்த ஆலயத்திலே இப்பொழுது மர்மங்கள் பல வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஆலயத்தை நாடி வருகின்ற பல்வேறுபட்ட பெண்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். குடும்ப பிணக்கு காரணமாக ஒரு நீதி தேடி அல்லது மன அமைதிக்காக அந்த ஆலயம் நோக்கி வந்த பல பெண்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். பாடசாலை மாணவிகள் பலர் காணாமல் போயிருக்கிறார்கள். இப்படியாக பல்வேறுபட்ட சம்பவங்கள் அந்த தர்மஸ்தலா பகுதியிலே இடம்பெற்றிருக்கின்றன. இந்த தர்மஸ்தலா ஆலயத்தை நிர்வகித்து வருகின்ற நிர்வாகிகளால் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட கொலைகள் இப்பொழுது ஒரு சாட்சியத்தோடு வெளிவந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட பெண்களின் கொலைகள், கடத்தப்படுகின்ற பெண்கள் எங்கோ ஒரு இடத்தில் வைத்து மானபங்கப்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட பின்னர் இந்த தர்மஸ்தலா வளவிலே தாக்கப்பட்டிருக்கிறார்கள், எரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவை இப்பொழுது வெளிவந்திருக்கின்றன. அந்த ஆலயத்திலே துப்புரவு பணியாளராக வேலை செய்கின்ற ஒரு நபர் மூலமாக ஐநூற்றி ஐந்து என்று இலக்கம் பொறிக்கப்பட்ட எஸ்யூவி கருப்பு கலர் வாகனத்திலே வருகின்ற நபர்கள் அந்த துப்புரவு தொழிலாளியை அணுகி பல பெண்களின் உடல்களை அவரிடம் கொடுப்பார்களாம். இவற்றை தர்மஸ்தலா வளவிலே தார்க்கும்படி. அவருக்கு அதற்காக அப்பொழுது இருபத்தைந்து ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டிருக்கிறது. இருபத்தைந்து ரூபாய் என்பது அந்த காலகட்டத்திலே மிக பெரும் பணமாக இருந்திருக்கிறது. எனவே அந்த இருபத்தைந்து ரூபாய்க்காக கொடுக்கப்படுகின்ற உடல்களை இவர் தாட்டிருக்கிறார், எரியூட்டியிருக்கிறார். ஒரு காலகட்டத்திலே பல்வேறுபட்ட பெண்களது உடல்கள் இவரிடம் கொண்டு வந்து கொடுக்கப்பட்டு இவர் தாட்டிருக்கிறார். இவருக்கு எத்தனை எண்ணிக்கையில் அந்த பெண்களது உடல்களை தாட்டிருக்கிறேன் என்பது கூட அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கிறது.
இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இவரது உறவுக்கார பெண் ஒருவரது உடலும் இவரிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது, அதனை புதைத்து விடுமாறு. எனவே இதில் ஏதோ மர்மம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட அந்த நபர் அந்த இடத்திலிருந்து தப்பி ஓடி இருக்கிறார். தப்பியோடி இருந்த அந்த நபருக்கு அவரது மனச்சாட்சி இடம் கொடுக்கவில்லை. இத்தனை பெண்கள், இத்தனை பாடசாலை மாணவிகள், இத்தனை குடும்ப பெண்களின் சாவுக்கு நானும் ஒரு காரணமாக இருந்திருக்கிறேன், எனவே எனது மனச்சாட்சி அதுக்கு இடம் தரவில்லை என்பதை உணர்ந்து கொண்ட அவர் போலீசாருக்கு நீண்டதொரு வாக்குமூலத்தை எழுதி அதை அனுப்பியிருக்கிறார். அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலே அந்த நபர் இப்பொழுது பிடிபட்டு இப்பொழுது நீதிமன்றத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். முற்றுமுழுதாக அவரது உடல்கள் மறைக்கப்பட்ட நிலையில் கண்கள் பார்ப்பதற்கு மட்டும் இரண்டு துளைகள் கொடுக்கப்பட்டு அவர் நீதிமன்றத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இவர்தான் என்பதை காட்டுவதற்கு ஒரு அடையாள அட்டையை நீதிமன்றத்திலே அவர்கள் ஒப்படைத்திருக்கிறார்கள். அந்த நபர் அந்த உடல்களை புதைத்ததாக சொல்லப்படுகின்ற வேளையில் எடுக்கப்பட்ட காணொளிகள், புகைப்படங்கள் என்பன எல்லாம் சான்றாதாரங்களாக நீதிமன்றத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு புனித ஸ்தலத்தின் அடியிலே இத்தனை உடல்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பாக இந்த ஆலயத்திலே இதற்கு முன்னர் இடம்பெற்ற ஒரு சம்பவம் தொடர்பாக பதினேழு வயது மாணவி ஒருவர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலே காணாமல் போயிருக்கிறார். அப்பொழுது இந்த உடல்களை புதைக்கின்ற இந்த நபருக்கு அந்த எஸ்யூவி வாகனத்திலே வருகின்ற நபர்கள் தொலைபேசி எடுத்திருக்கிறார்கள். அப்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார், நான் தர்மஸ்தலா பகுதியிலே இல்லை, நான் எனது குடும்பத்தாரோடு ஊரிலே இருக்கிறேன் என்று தெரிவித்திருந்த வேளையில் அவர்கள் அந்த உடலை அந்த கோவில் இருந்ததாக சொல்லப்படுகின்ற இடத்துக்கு பக்கத்திலே வீசி எறிந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். இவரது உடலை காணவில்லை என்று தேடிச் சென்ற வேளையில் போலீஸ் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் தர்மஸ்தலா பகுதியிலே ஒரு உடல் இருக்கிறது என்று சென்று பார்த்த வேளையில் அங்கே இறந்து கிடந்தது காணாமல் போனதாக சொல்லப்படுகின்ற இந்த பதினேழு வயது மாணவியாக இருந்திருக்கிறார். அப்பொழுது மேற்கொள்ளப்பட்ட வைத்திய பரிசோதனையிலே அந்த பெண் மானபங்கப்படுத்தப்பட்டு சீரழிக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற தகவல் வெளிவந்திருக்கிறது. இதை யார் செய்தார்கள் என்று தெரியாத நிலையில் வீதியிலே இருந்த ஒரு யாசகரை பிடித்து இவர்தான் அதனை செய்திருக்கிறார் என்று அந்த வழக்கினை போலீசார் நிரந்தரமாக மூடிவிடுவதற்கு எடுக்கப்பட்ட முயற்சி தகுந்த சாட்சிகள் இல்லாத காரணத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டது. இதன் பிற்பாடு இந்த நபர் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் அந்த நபர் அடையாளம் காட்டிய இடம் என்று சொல்லப்படுகின்ற தர்மஸ்தலா பகுதியில், இந்த தர்மஸ்தலா பகுதியிலே பத்தாயிரம் மக்களுக்கு ஒருவேளை உணவு அங்கே அளிக்கப்பட்டு வருகிறது. அன்ன சத்திரமாக அது விளங்கி வருகிறது. இந்த ஆலயம் அந்த மக்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அதாவது தொழிலிலே திருப்தி இல்லை என்றால் அந்த ஆலயம் நோக்கி வந்தால் வழிபட்டால் நன்றாக தொழில் விருத்தி அடையும் என்று சொல்வார்கள். பல்வேறுபட்ட திரைப்பட நட்சத்திரங்கள் திரைப்படங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்பதாக இந்த ஆலயத்தை நோக்கி வந்து வழிபட்டு சென்றிருக்கிறார்கள். பல்வேறுபட்ட மன கஷ்டங்கள் தீரும் என்று இந்த ஆலயம் பல்வேறுபட்டவர்களுக்கு ஒரு சொற்பனமாக இருந்திருக்கிறது. பல்வேறுபட்ட சம்பவங்களுக்கு இவை ஒரு தீர்வு காண்கின்ற இடமாக இருந்திருக்கிறது. எனவேதான் மக்கள் அமைதி வேண்டி, மக்கள் தங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் என்று வேண்டி வந்து வழிபட்ட இந்த ஆலயத்திலே இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றிருப்பது மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு மருத்துவ பீட மாணவி தனது நண்பர்களோடு இந்த ஆலயத்துக்கு வழிபட வந்திருக்கிறார். வழிபட வந்த வேளையில் அந்த குறித்த பெண்மணி மட்டும் அன்றைய தினம் அந்த ஆலயத்திலிருந்து காணாமல் போயிருக்கிறார். இவை தொடர்பாக அந்த பெண்மணியின் தாயார் அந்த ஆலய நிர்வாகத்திடம் கேட்டிருக்கிறார், இங்கே வந்து எனது பெண்ணை காணவில்லை என்று. அவர்களால் அந்த பெண்மணி விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார். எனவே இவர் வெளியால் வந்து புலம்பிக் கொண்டிருந்த வேளையில் ஒரு சிலர் தெரிவித்திருக்கிறார்கள், இந்த ஆலயத்தின் நிர்வாகத்தைச் சேர்ந்தவர்கள் உங்கள் பெண்ணை இழுத்துச் சென்றதை நாங்கள் பார்த்திருக்கிறோம் என்று. இவை தொடர்பாக போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்ய சென்ற அந்த பெண்ணை போலீசார் தரைக்குறைவாக பேசி போலீஸ் நிலையத்திலிருந்து துரத்தி அடித்திருக்கிறார்கள். இவை நீதி கிடைக்காத நிலையில் அந்த பெண்மணி அந்த ஆலயத்தின் முன்னால் வந்திருந்து அழுது புலம்பிய வண்ணம் இருந்திருக்கிறார். எனவே ஒரு தீர்வு தருகிறோம், ஆலயத்துக்கு உள்ளே வாருங்கள் என்று தர்மசலா மண்டபத்துக்கு அழைத்த ஆலய நிர்வாக சபையினர் கத்தி போன்ற கூரிய ஆயுதத்தால் அந்த பெண்ணின் தலையிலே அடித்து அவரை கோமா நிலைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். அதுவும் அப்படியே தீர்ப்பெழுதப்படாது அந்த வழக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டு இருந்தது. இப்படியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இந்த நபர் வழங்கிய, இந்த சுத்திகரிப்பு தொழிலாளி வழங்கிய இந்த சாட்சியத்தின் அடிப்படையில் இப்பொழுது தர்மஸ்தலா பகுதி தோண்டி எடுக்கப்படுகிறது. தோண்ட தோண்ட பல்வேறுபட்ட உடலங்கள் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. மாணவிகளது சீருடையோடு, மாணவிகளது புத்தக பையோடு பல பெண்கள், பல கல்லூரி மாணவிகள் என்று பல்வேறுபட்ட உடல்கள் இப்பொழுது தோண்டி எடுக்கப்பட்டு வருகிறது. இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தி இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. வீரேந்திர ஹோட்டே என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் இதன் பின்னணியில் இருந்திருக்கிறாரா என்று பார்க்கப்படுகிறது. இவர் இந்த தர்மஸ்தலா பகுதியில் இருக்கின்ற அந்த ஆலயத்துக்கு முன்னால் இருக்கின்ற மண்டபத்திலே ஒரு கட்ட பஞ்சாயத்து நடத்துகின்ற ஒருவராகவும் இந்த ஆலயத்தை நிர்வகிக்கின்ற ஒருவராகவும் இவர் இருந்திருக்கிறார். இது ஒரு தனியார் ஆலயமாக இருந்து வந்திருக்கிறது. எனவே இவற்றின் பின்னணியில் இவர் இருக்கிறாரா என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. ஐநூற்றி ஐந்து என்று சொல்லப்படுகின்ற அந்த இலக்கமுடைய கருப்பு கலர் எஸ்யூவி கார் யாருடையது என்று தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் முடக்கிவிடப்பட்டிருக்கின்றன.
இவர் மிக பெரும் அரசியல் பின்புலம் மிக்கவராக இருந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. எனவே அந்த அரசியல் பின்புலத்திலேதான் இவையெல்லாம் நடைபெற்றிருக்கின்றனவா? இந்த பெண்கள் எங்கு வைத்து சீரழிக்கப்பட்டிருக்கிறார்கள்? இந்த பெண்களுக்கு சொல்லுனா கொடுமைகள் இழைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு சில உடல்கள் ஆடைகள் அற்றவையாகவும் ஒரு சில உடல்கள் மிகவும் மிலேச்சத்தனமாக கொலை செய்யப்பட்டவையாகவும் இந்த கூலி தொழிலாளியிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. அப்படியானால் இந்த வன்மங்களின் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது தொடர்பாக கர்நாடக போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஒரு புனித ஸ்தலத்தின் அடியில் இத்தனை உயிர்கள் புதைக்கப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை கர்நாடக அரசுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இவை தொடர்பாக தகுந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நல்லது உறவுகளே, இவை தொடர்பான உங்களது கருத்துக்களை ஆவலோடு எதிர்பார்த்திருக்கின்றேன். மற்றும் ஒரு காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.